புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் இதயக்கனி டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது கழகத்தின் பொதுச் செயலாளர், புரட்சித் தமிழர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமை கழகம் வந்து நம்முடைய புரட்சி தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி மிகப்பெரிய பேருரை நிகழ்த்தி உள்ளார். மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அயராது பாடுபட்டு அசைக்க முடியாத தீய சக்தி கருணாநிதியை ஓட ஓட விரட்டி பதிமூன்று ஆண்டுகள் அரியணையில் அமர்ந்து தமிழ் மக்களுக்காக அளப்பரிய தியாகங்களை செய்து பல்வேறு திட்டங்களை தீட்டி குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து தமிழக மக்களை அவர்களின் வாழ்வியலில் மிகப்பெரிய ஒளியை ஏற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமை கழகம் வந்தபோது கழகத்தின் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், முன்னோடிகள், தொண்டர்கள், தோழர்கள், மகளிர்கள் அனைவருமே ஒரு சிறப்பான வரவேற்பை வழங்கினார்கள். அந்த வரவேற்பை பெற்றுக்கொண்ட நமது புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமை கழகம் வந்த பின்பு புரட்சித் தலைவர் அவர்களுக்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்றி அதே வேளையில் மாவட்ட கழகச் செயலாளர்களையும் சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டறிந்தார். நடைபெறவிருக்கின்ற இடைத்தேர்தலில் நாம் என்ன நிலைப்பாடு எடுப்பது என்பதையெல்லாம் தீர ஆலோசித்து செய்தியாளர்களை சந்தித்து உரையாற்றினார்.